Madhampatty Rangaraj Joy Crizildaa திருமணம்தான் சோசியல் மீடியாக்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். பிரபல சமையல் கலைஞரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் மிகவும் அறியப்பட்ட சமையல் கலைஞர்களில் ஒருவரான ரங்கராஜ் பிரதமர் முதல் திரைப்பிரபலங்கள் வரை பலருக்கும் அவர்களது வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்து பெரும் புகழ் பெற்றவர். சமையல் மட்டுமல்லாமல் ரங்கராஜ் இயக்குனர் ராஜு முருகன் சகோதரர் சரவணன் இயக்கிய மெகந்தி சர்க்கஸ் திரைப்படத்தின் மூலம் நடிகராகவும் அறிமுகமானார். அந்த படம் வெற்றி பெற்ற நிலையில் அவரது நடிப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இருப்பினும் அதன் பிறகு அவர் பெரிய அளவில் வேறு எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. திரைப்படங்களிலிருந்து விலகியிருந்தாலும் தனியார் தொலைக்காட்சியில் பிரபலமான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக வெங்கடேஷ் பட் விலகியதை அடுத்து ரங்கராஜ் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ரங்கராஜுக்கு ஏற்கனவே Shruthi என்ற மனைவியும் இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளனர். மாதம்பட்டி ரங்கராஜ் Shruthi திருமண வாழ்க்கையில் சில காலமாக பிரச்சனைகள் இருந்ததாகவும் அவர் ஜாய் கிரிசில்டாவை காதலிப்பதாகவும் தகவல்கள் பரவியது. ஜாய் கிரிசில்டா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரங்கராஜுடன் காதலர் தினத்தை கொண்டாடியது பற்றியும் தனது பெயரை ஜாய் ரங்கராஜ் என மாற்றியதையும் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே கோவிலில் மாப்பிள்ளை கோலத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் தனது தலையில் குங்குமம் வைத்து விடுவது போன்ற புகைப்படத்தை ஜாய் கிரிசில்டா பதிவிட்டிருக்கிறார். கூடவே கேப்ஷனில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ் என குறிப்பிட்டுள்ளார். இதை சற்றும் எதிர்பார்க்காத ரசிகர்கள் ஷாக் ஆகியுள்ளனர். இதோடு ஜாய் கிரிசில்டா தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தையும் தனது இன்ஸ்டாகிராம் பயோவில் குறிப்பிட்டிருக்கிறார். மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி நாங்கள் கர்ப்பமாக இருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது மேலும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. ஜாய் கிரிசில்டாவுக்கும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து நடைபெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டனர். இருப்பினும் அவரது முதல் மனைவி Shruthi இன்னும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் Shruthi ரங்கராஜ் என்ற பெயரிலேயே இருக்கிறார். மேலும் இவர்களது விவாகரத்து சட்டப்பூர்வமாக இன்னும் முடிவடையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.